ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான நிலக்கடலை பருப்பு துவையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நிலக்கடலை பருப்பு ஐம்பது கிராம், தேங்காய்ச்சில் ரெண்டு பத்தல், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, நாலு வரமிளகாய், நாலு பல் பூண்டு, ஒரு கோழி சைஸ் புளி. அடுப்பு ஆன் பண்ணி வானொலி அடுப்பில் வச்சுக்கலாம். நிலக்கடலை பருப்பை லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த தோலெல்லாம் நம்ம நீக்கிடணும். நல்லா தோலெல்லாம் இந்த மாதிரி கையால் எடுத்து விட்டால் வந்துடும். நல்லா தோலெல்லாம் நீக்கியாச்சு. இப்போ அதே க வடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வரமிளகாய் வறுத்துக்கலாம். வறுத்த வரமிளகாவை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது கூட தேங்காய், நாலு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, புளி, துவையலுக்கு தேவையான உப்பு போட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அடித்தாச்சு. இப்போ வறுத்து வச்ச நிலக்கடலை பருப்பையும் இதோட சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நிலக்கடலை பருப்பு துவையல். லெமன் சாதம், புளியோதரைக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.